நாங்க ஆண்டு நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க. அப்ப நம்ம ஆராதனை என்பது நம்மை தப்புவிக்க வைக்கிற ஒரு காரியமா இருக்கு. அதனாலதான் நம்ம ஆராதிக்க மாட்டோம். ஆராதனை வேற, ஜெபம் வேற, விண்ணப்பிக்கிறது வேற, உபவாசம் வேற, வேதம் வாசிக்கிறது வேற. என்ன பாஸ்டர் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆராதனை என்பது என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏன்னா ஆராதனை ஒரு பண்டிகை, பண்டிகை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த பண்டிகைக்கு யாரெல்லாம் வருவாங்கன்னா விடுதலை பெற்றவன் தான் பண்டிகைக்குள்ள வருவான். இப்ப சிறையில் இருக்கிறவனை நோம்பிக்கு விடுவாங்க பார்த்துருக்கீங்களா? இந்த சுதந்திர டைம்ல எல்லாம் பரோல் அனுப்புவாங்க. அவன் வந்து அந்த மக்களோட சந்தோஷமா இருந்து மறுபடியும் சிறைக்கு போயிடுவான். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவங்க அப்படித்தான் இருக்கிறாங்க. சர்ச்சுக்கு வரும்போது சிறை கைதி மாதிரி வரான். ஹல்லேலூயா, பிரைஸ் ஓ ரபா நாகாபா அப்படி அந்நிய பாஷை பேசி துதிச்சு கர்த்தரை கனப்படுத்திட்டு அடுத்த நாள் பொஸ்க்குன்னு பலூனில் காற்று போன மாதிரி உட்காந்துக்கிறான். ஏப்பா அப்படின்னா, இங்கே நிம்மதியில்லை பாஸ்டர், வாழவே முடியல பாஸ்டர், செத்து போலாம் போல தெரியுது பாஸ்டர், எதுக்கு வாழணுன்னே தெரியல பாஸ்டர். ஆ? இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அது ஏன் பாஸ்டர் கேட்குறீங்க, கிறிஸ்மஸ்க்கு எங்கள் சொந்த பூரம் வந்துட்டாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி எடுத்து செய்யலாம்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா நிறைய பேர் வந்துட்டான். என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு கிலோ கோழிக்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா, அட மதியானத்தில் முடிச்சுட்டு போயிடுவான்னு பார்த்தா சாயங்காலம் உட்காந்துருக்கானுங்க. இன்னொரு டீம் வந்துருச்சு பாஸ்டர். மறுபடியும் வாங்கி அவங்களுக்கு செஞ்சோமா அப்படி இப்படின்னு ஏன் கேட்குறீங்க, பண்டிகை முடிஞ்சு கடங்காரனா மாறிட்டேன் பாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சர்ச்சு முடிஞ்சோன்னு பண்டிகை முடிஞ்ச மாதிரியே கடன் வாங்கின மாதிரியே சோர்ந்து போயிடுறோம். ஆனா ஆராதனைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்களை ஆராதனைக்க அனுப்பிவிடு. யார்கிட்ட பேசுறாரு? நம்மை அடிமைப்படுத்துகிற வல்லமைகளை பார்த்து பேசியிருக்காரு. ஒருவேளை உன் ஆசீர்வாதம் இன்றைக்கு உனக்கு ஆசீர்வாதம் ஆராதனைக்கு போக தடை பண்ணி அந்த ஆசீர்வாதம் உனக்கு கெடுக்குதுன்னா அந்த ஆராதனை ஆசீர்வாதத்தை பார்த்து ஆண்டவர் பேசுறாரு, டேய் என் பிள்ளை அனுப்பு. வேலை வைக்கிற எஜமான பார்த்து சொல்றாரு, டேய் என் பிள்ளைய அனுப்பிடு, உனக்கு நஷ்டத்தை உண்டாக்கிடுவேன், உனக்கு சேதத்தை உண்டாக்கிடுவேன்னு. உன் நிமித்தம் அவன் அடிபடுறான் தெரியுமா உனக்கு? உன் நிமித்தம் குடும்பம் காண போகுது, உன் நிமித்தம் உறவுகள் அழியுது, உன் நிமித்தம் உனக்கு தெரியல. எகிப்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்க நிமித்தம் எகிப்துவே அடிச்சாரு.